ஜோதிட பயிற்சி வகுப்பு அப்படின்னும் போது நிறைய ஜோதிட பயிற்சிகள்லாம் இருக்கும்போது ஏஎல்பிக்கு ஏன் தனி மகத்துவம், தனியாக ஒரு பெயர், அது என்ன புதுசாக வந்து ஒரு ஏஎல்பின்றது வந்து எதுக்காக வந்து ஒரு புதிய அறிமுகம், இப்படியெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். என்னென்னா, எதையுமே அடிப்படைகள் எதுவும் மாறவே இல்லை. நீங்கள் பிறந்தப்ப என்னவா இருந்தீங்களோ அதுவாக தான் இருக்கீங்க. உங்களோட பிறந்த லக்னம் மாறலை, உங்களோட பிறந்த நட்சத்திரம் மாறலை, எதுவுமே மாறலை. அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதுக்கான யோகங்களும் அதுக்கான பலன்களும் எப்பவுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே புதுமையாக என்ன சொல்ல வரோம், இதில் புதுசாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வளர்ந்துருக்கீங்க, உங்களோட எண்ணங்கள் வளர்ந்துருக்குது, உங்களோட உடல் வளர்ந்துருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான பலன் தருது அப்படின்றத உங்களோட வயதுக்கேற்ற மாதிரி லக்னத்தை நகர்த்தி பார்த்து, இப்போ நீங்கள் பிறந்தப்போ ஒரு வீட்டில் இருந்தீங்க, இப்போ நீங்கள் வேறு ஒரு வீட்டில் இருக்கீங்க. ஆனால் உங்களோட பிறந்த வீடு அதுதான், பிறந்த ஊர் அதுதான், அது மாறலை. அதே போல தான் நீங்கள் பிறந்த ராசியோ பிறந்த நட்சத்திரமோ பிறந்த லக்னமோ எதுவுமே மாறாது உங்களுக்கு. இங்கே மாறுறது எல்லாமே உங்களை வயதுக்கேற்ற மாதிரியான உங்களோட ராசி கட்டத்தில் எங்கே இப்போ எந்த நட்சத்திரம் இருக்காங்க அப்படின்றத பார்த்து அதுக்கான பலன்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வகுப்பு முழுக்க நீங்கள் ப நீங்கள் வந்து பயணித்து அந்த வகுப்பில் இருக்கிற பாடத்திட்டங்களை சரியாக நீங்கள் வந்து உங்களுக்குள்ள புரிதல் வந்த பிறகு நீங்கள் இந்த பயிற்சியில் தேர்ந்தெடுவீங்க. நிறைய பேரோட குழப்பங்கள் என்னென்னா, இதில் நிறைய கணித முறைகள் இருக்கும். இந்த கணிதங்களை நம்ம எப்படி போட்டு பார்க்குறது, நம்ம இது எத்தனாம் இடம்ன்றது எப்படி நமக்கு தெரியும், இது எங்கே இருக்குது இந்த கிரகன்றது நமக்கு எப்படி புரியும், நிறைய வந்து இதில் ஏதோ கணித முறை இருக்குதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த கணக்குகளும் எந்த பேப்பர் பேனா எடுத்து எந்த கணக்கும் போடணுன்ற அவசியம் கிடையாது. ஆனாலும் அந்த சாஃப்ட்வேர் மூலயமா அது எப்படி இயங்குது, அந்த சாஃப்ட்வேரில் எந்த கணித முறை இருக்குதுன்றத உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வேறு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண் கணிதம் இருக்குது, Thirumanaporutham இருக்குது, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி, அதாவது ஒரு ஜோதிடத்தில் நீங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணணும், நீங்கள் என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத மொத்தமாகவே அதில் இன்பில்டின் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. அந்த பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே இல்லைன்னா கூட நீங்கள் ஒருத்தரோட ஒரு எண்ணை கேட்டு அந்த எண் மூலியமாக, அந்த எண்ணை பதிய வைக்கிறது மூலிமா, அழகான ஒரு பிரசன்னத்தின் மூலிமா நீங்கள் அவங்களுக்கான பலன் சொல்ல முடியும். இதெல்லாம் அனுபவபூர்வமாக உங்களுக்கு வகுப்புலேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஏதோ சாஃப்ட்வேர்ன்றது அப்படியே கையில் கொடுத்து நீங்கள் அப்படியே ஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா இதில் வந்து அடிப்படை பயிற்சி வகுப்பு இருக்குது, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பயிற்சின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த அளவில் இதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான பயிற்சி ஒன்றுக்கான தேர்வு ஒன்று வைப்பாங்க கடைசியாக. அந்த தேர்வுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதி அந்த தேர்வில் உங்களோட நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிதல் இருந்திருக்குது, எந்த அளவுக்கு நீங்கள் பலன் பார்த்துருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களால் ஒரு கேள்விக்கு விடையளிக்க முடியுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கொஸ்டின் பேப்பர் உங்கள்கிட்ட கொடுக்கும்போது அதுக்கு நீங்கள் விடை எழுதி அனுப்பும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துடும். நான் இந்த அளவில் தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வகுப்பு சேர்ந்ததுலேருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கவனிக்க முடியும். இந்த வகுப்பில் எனக்கு வகுப்பெடுத்த ஆசிரியர் உமா வெங்கட்டம்மா சொல்லுவாங்க, இந்த பாருங்கள், இந்த வகுப்பு தொடங்கி கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலாச்சு, இந்த வகுப்பில் கலந்துக்கிட்ட யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வந்திருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நவகிரகங்கள் உங்களுக்குள்ளோட இருப்பாங்க. நீங்கள் தினசரி என்ன சொல்வீங்க? கேது பகவானை பற்றி சொல்வீங்க, சனி பகவானை பற்றி சொல்வீங்க, செவ்வாய் பகவானை சொல்வீங்க, குரு பகவானை சொல்லுவீங்க, சுக்கிர பகவானை சொல்லுவீங்க, சனி பகவானை சொல்லுவீங்க, புதன் பகவானை சொல்லுவீங்க, எல்லா பகவான் பேரையும் சொல்லுவீங்க. இது வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டு இருந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த கிரகத்து பேரை வந்து வெறுமனே சொல்லிகிட்டு இருந்தவங்க இந்த ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பித்த பிறகு அவங்கெல்லாம் கடவுள்கள், கடவுளோட அனுகிரகத்தோடு தான் கிரகங்கள் செயல்படுறாங்க. கிரகங்கள் வேறு, கடவுள் வேறு இல்லை. கடவுளோட உத்தரவை தான் கிரகங்கள் செய்கிறாங்க. அப்போ கிரகங்கள் செய்யும்போது அப்போ இது கடவுளோட உத்தரவுன்னும் போது இது நடந்தே தான் ஆகணும், நடந்து தான் ஆகும். ஆனால் அதை நீங்கள் தவிர்க்கிறதுக்கும் அதிலிருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஈஸியாக கடந்து போகிறதுக்கும் என்ன வழி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நிறைய ஜோதிடம் கற்றுக்கிட்டவங்க கூட இந்த வகுப்பில் வந்து சேர்ந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாமே வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா சிலர்லாம் முன் வருவாங்க. யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஜோதிட முறையுமே இங்கே வந்து தாழ்த்தி அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து குறை சொல்லி இந்த வகுப்புகள் நடக்கவே நடக்காதுங்க. ஏற்கனவே பல ஜோதிடர்கள் பல ஜோதிட முறையில் கற்றவங்க கற்றுக்கிட்டவங்க இந்த வகுப்பில் நீங்கள் பார்க்கலாம் அவங்களெல்லாம். ஆனால் அதுக்காக அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு ஜோதிடம் தெரியுமே, நீங்கள் ஏன் இதில் வந்தீங்கன்ற கேள்வியும் இங்கே இருக்காது. அதே போல் இவங்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்க வந்துக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் பறைசாற்றும் விதமாகவும் இருக்காது. யாராவது ஏற்கனவே ஜோதிட முறை தெரிஞ்சவங்க, ஏற்கனவே கற்றுக்கிட்டவங்க இந்த வகுப்பில் இருந்தால் அவங்களோட ஆலோசனை சொல்லலாம்னு சொல்லும்போது அவங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லுவாங்க. ஐயா இங்கே சொல்கிற வார்த்தை என்னென்னா, நீங்கள் இத்தனை ஆண்டு காலமும் பல ஜோதிட முறைகளுக்கு சமமாக போய் உட்காரணும், அந்த அளவுக்கு உங்களோட அறிவும் திறனும் இதில் வந்து வளர்த்துக்கணும் நீங்கள். ஏன்னா அங்கே நீங்கள் ஒரு பிழையை சொல்கிறீங்கனாலோ அங்கே நீங்கள் தடுமாறுறீங்கனாலோ அதுக்கு நான் பொறுப்பு. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளோட அனுகிரகத்தை வாங்கணும்னா ஒரு முழுமையாக ஒரு புரிதலோட இந்த ஜோதிடத்தை கற்றுக்கங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் நினைக்கிறது என்னென்னா, ஒரு ஜோதிடம் கற்றுக்கிட்டவங்க அங்கே போயிட்டு சொல்கிற பதில்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற பதில்களாக அவர் நினைக்கல, அவர் சொல்கிற பதிலாகவே நினச்சி தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அவர் எப்போவுமே ஒன்று சொல்லுவார், இந்த ஜோதிடத்தில் நீங்கள் வந்து சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு வாக்கு திறமை இருக்குது, உங்களுக்கு அந்த வாக்குக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்சய லக்ன பத்ததி கொடுக்கும் அப்படின்றத ரொம்ப ஆணித்தரவாகவும் நம்பிக்கையாகவும் உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே அதை பதிய வச்சிருவார். அவருக்கு தெரிந்த எல்லாத்தையும், ஏன்னா ஜோதிடத்தில் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எல்லாமே கற்று தந்துட மாட்டாங்க, ஏதோ ஒன்றத்தை மறைச்சி வச்சுருவாங்க. இங்கே மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த அவர் இன்றைக்கும் அதை பணமாக்கணும்னு நினச்சிருந்தா எத்தனையோ கோடிகளுக்கு அந்த விஷயத்தை பத்திரமா வச்சுருக்கலாம். ஆனால் இன்றைக்கி எளிமையாக எல்லாருக்கும் போய் சேரணும், அந்த பலன் மக்கள். ஏன்னா கடவுளோட அனுகிரகம் பெற்றவர் அவர். அவருக்கு கொடுத்தது கடவுளோட வரம்னு நினைக்கிறார் அவர். கடவுள் தான் எனக்கு இதை தந்தாருன்னு நினைக்கிறாரு. ஏஎல்பின்றது ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி லக்னம் மாறுது, வேறு எதையும் இங்கே நம்ம அவர் மாற்றலை. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக அவர் பல பல ஆண்டுகளாக இந்த நிறைய ஜோதிட முறைகள்லாம் கற்றுக்கிட்டு அவர் குடும்பமே வந்து பெரிய ஜோதிட கலையில் எல்லாருமே வல்லுநர்கள். அவர் குடும்பத்தில் கிட்டத்தட்ட பத்து பத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்கள். அப்படி இருந்தும் அவர் அந்த ஜோதிட துறையில் நாம் இன்னும் ஏன் வந்து ரொம்ப துல்லியமான விஷயத்துக்கு வர முடியல அப்படின்றத யோசித்து தனித்து அவர் வந்து கடவுள்கிட்ட வேண்டி கடவுளோட அருளால் அவருக்கு கிடைச்சதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துக்கிறாரு. எல்லாரும் பயனடையணும், எல்லாரும் வந்து இந்த ஜோதிடத்தை கற்றுக்கணும். இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தையே திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஜோதிட முறைன்றதை ரொம்ப உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.